அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, வரலாறு காணாத வெற்றி அப்படிங்கிறது ஒன்று கிடைக்க போகிறதுங்க. 2023 ராஜா நீங்கள் தாங்க. 2024 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி 2023 வரைக்கும் எப்படி இருந்தது ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். கடந்த 7.5 வருஷமாக சனி பகவானுடைய பிடியில் இருந்தீங்க. அதுவும் 2023 குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவான் சாதகமாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை. பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருப்பது ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் கேது இருந்தது ரொம்ப பெஸ்ட்டு. இப்படி கிரகங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தும் 2023 வரைக்கும் நீங்கள் பெருசாக சாதிச்ச மாதிரியே கிடையாது. அப்படி இந்த 7.5 வருஷங்களை நீங்கள் பெருசாக சாதிச்சிருந்தீங்கன்னா உங்கள் சுயஜாதகம் தசா புத்தி நல்லா இருக்குன்னு அர்த்தமே தவிர, அதை மீறி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா தசா புத்தி சுயஜாதகம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், புத்திரபாகியமாக இருக்கட்டும், பணம் கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், பிறரிடம் பேசிய சொற்களாக இருக்கட்டும், பிஸ்னஸில் ஒரு பெரிய இழப்பாக இருக்கட்டும், உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அதிகமாக இருக்கலாம். ஏன் கண்டத்தையே தாண்டி உயிர் உழைச்சி நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கலாம். சில பொருள்களை அடமானம் வச்சிருக்கலாம், வாழ்க்கையை இழந்திருக்கலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ஏழரை சனிகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் அப்பான்னா யாரு, புள்ளன்னா யாரு, நம்ம யாருன்னு ஒரு சுற்றுவற்று பாதையை நன்றாக உணர வச்சிருப்பாங்க. தனுசு ராசின்னா அதிபதி குரு பகவான். மூலம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தருங்க. தனுசு ராசிக்குன்னே நிறையா வீடியோ போடுறேன். நான் ஏன் 2024 ராஜா நீங்கள் தான் சொன்னேங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 2024 ஏழரை சனியுடைய தாக்கம் குறையுது பாருங்க, இதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ். ஏன்னா உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதியே சனி பகவான் தான். அவர் ஏழரை சனியாக இருந்தாருன்னா எப்படி வாழ்க்கையில் ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருந்திருக்கும், ஒரு திருமண வாழ்க்கை எப்படி நல்லா இருந்திருக்கும், ஒரு முயற்சி எடுக்கிற விஷயங்கள் எப்படி கைக்கூடி வந்திருக்கும், எதிரியுமே ஒரு பெரிய லாபம் இருந்திருக்காது. நிறையா பேர் எனக்கு வந்து சுக்கிர திசை நடக்குது, எனக்கு வந்து செவ்வாய் திசை நடக்குது, எனக்கு வந்து 6ஆம் அதிபதி திசை நடக்குது, எனக்கு 11ஆம் அதிபதி திசை நடக்குது, ஆனால் எதுவுமே எடுபடலைன்னா ஏழரை சனியில் எதுவுமே எடுபடாது. இன்னமும் சொல்ல போகிறேன் என்னென்னா, இது முதல் ரவுண்டு. ஒரு 15 வயசு 20 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ஏழரை சனினா கூட பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்காது. படிப்பில் சில தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம், எதிர்பாராத குரூப் கிடச்சிருக்கலாம், மார்க்கு கம்மியாக இருக்கலாம். ஆனால் ரெண்டாவது ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த 27 முதல் 45 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு ஏழரை சனி நடக்குது பாருங்க, அவங்களுக்கு தான் வாழ்க்கைன்னா என்னன்னு உணர வச்சுருக்கோம். போன ஜென்மத்து கர்மா, நம்ம அப்பா அம்மா வழி செஞ்ச கர்மா, நம்ம செஞ்ச கர்மா, மூணு சேர்ந்து நம்மளை வந்து முச்சந்தியில் உட்காராத அளவுக்கு செஞ்சுருக்கோம். இதுக்கு மேலே அடி வாங்க முடியுமா அப்படிங்கிறத நம்மளுக்கு புரிய வச்சிருக்கோம் பாருங்க. ஒரு ஒரு அடியும் சாட்டையில் அடித்த மாதிரி இருந்திருக்கும். அந்த வலியும் வேதனையும் நாம் மட்டும்தான் புரிந்திருப்போமே தவிர வேற யார்ட்டையும் சொல்லி கூட அழ முடியாது. ஏன்னா நம்மளோட கேரக்டர் அடுத்தவங்ககிட்ட போய் அழறது கிடையாது. அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை துடைக்கக்கூடிய நபராகவும் வெளில ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருப்போம், மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருப்போம், மிகப்பெரிய மனிதராக இருப்போம். நம்மளை 10 பேர் நடப்பாங்களே தவிர, நம்மளை பார்த்து 100 பேர் சந்தோஷப்படுவாங்களே தவிர, நம்ம தனிப்பட்ட முறையில் கஷ்டப்படுறவங்கிறது நம்ம வீட்டில் உள்ள 3% கூட தெரியாது. தனிமையில் வேதனையை அனுபவித்த ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் இந்த 2024 மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நான் ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறேன். 2024 முதல் பாதி, பிற்பாதி. இந்த 2024 முதல் பாதியில் ஏழரை சனியின் முடிவுக்கு வந்து சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்கிறார். அவரோட சொந்த வீடு, அவர் அங்கே போய் உட்காந்துட்டு உங்களுக்கு சனி புத்தி மட்டும் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சனி புத்தி நடந்ததுன்னா எடுத்த எல்லா பாலுமே 6 தான். தைரியமாக ஒரு பெரிய விஷயத்தை கூட, மலை போல உள்ள விஷயத்தை கூட ஈஸியாக கரைச்சிடலாம். நீங்கள் எந்த ஒரு தவறான விஷயத்தை செஞ்சு அதுக்கு பயந்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு கடனுக்காக வாழ்க்கையை முடிக்கலாங்கிற ஸ்டேஜுக்கு போயிருந்தாலும் சரி, திருமணமாகாது நம்ம வாழ்க்கை இவ்வளோதாங்கிற முடிவுக்கே வந்திருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எல்லாம் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மறந்து போகும். அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு உற்று துணையாக இருப்பார். இந்த ஆண்டு எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னாலும் சனி பகவான் அவ்வளோ சாதகமாக இருக்கார். இந்த ஒரு கிரகம் போதும் உங்களை தூக்கி நிப்பாட்டிடுவார். குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். ராகு 4 சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தில் இருக்காங்க. கேது பகவான் 10ல் இருக்கார். ஸோ உங்களுக்கு பாசிட்டிவாக சனி பகவான் போய் கேது பகவான் 10ல் உட்கார்றதுனால இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு, ஒரு நல்ல பொசிஷனுக்கு ஜாபுக்கு போய் உட்காரலாம். நல்ல படிப்பு, அரியர் கிளியர் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வரலாம்.
உங்களுடைய பேச்சாற்றலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்தலாம். எந்த விஷயத்தை கண்டும் நீங்கள் துவண்டு போகவே வேண்டாம். எதிலும் எதிர்பாராத வெற்றி, நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு தைரியமான விஷயத்தை லைஃப்ல செய்யலாங்கிற துணிச்சலான முடிவை எடுக்கக்கூடிய நேரம் இது. யார் கண் பட்டுச்சோ தெரில, எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் யார் கண் பட்டாலும் சரி வாழ்க்கையில் நிமிர்ந்து நிற்கலாம் என்கின்ற நேரத்தை இந்த 2024 முதல் பாதி உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த 2024 முதல் பாதிக்கு நான் கொடுக்கக்கூடிய மதிப்பெண் 70 மார்க். 2024 இரண்டாம் பாதி, அதாவது மே மாசத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் முதல் விஷயம் சொல்கிறேன். குரு 6க்கு போகிறார், ரணரோன்னு ருத்ரஸ்தானத்துக்கு போகிறார். நீங்கள் நினைக்கலாம், நம்ம லக்னாதிபதி 4ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டுக்கு போகிறாரே, பிரச்சனையாகுமா அப்படின்னு ஒன்று பயப்படலாம். ரெண்டாவது விஷயம் என்ன பயப்படலாம் அப்படின்னா, குரு தானே நம்மளுக்கு பாசிட்டிவ், குருவே போயிட்டார்னா எப்படி திருமணம் நடக்கும்னு கேட்காதீங்க. உங்கள் குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான் நல்லா இருக்காரு, உங்கள் கலத்திர ஸ்தானாதிபதி புதன் பகவான் நல்லா இருந்தால் போதுங்க. இந்த வருடம் எந்த ஒரு திருமணமும் நடக்காத திருமணமும் நடந்த திருமணம் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உங்களை நடுத்தருவில் நிற்க வச்சு நீங்கள் வாழ்க்கை வேணாங்கிற மைண்டில் இருந்தாலும் சரி, அந்த திருமணம் நல்லபடியாக மாறும். எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும். ஆறுல குரு போனார்னா என்ன ஆகும்னா, எதிரிகள் யார் நண்பர்கள் யாருன்னு புரிய வைப்பார். எந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம், எந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு தெரிய வைப்பார். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நோய் வரா மாதிரி இருக்குன்னா அது முன்னாடியே காமிச்சிருவார், சிம்டம்ஸ் கிரியேட் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி 6ல் குரு போய் உட்கார்ந்தா உங்களுக்கு பாசிட்டிவ் தான். இத்தனைக்கு லக்னாதிபதி அப்படிங்கிறனால பிரச்சனை கொடுக்க மாட்டார். உங்கள் சுயஜாதகத்தில் குரு 6, 8, 12 மறையாமல் இருந்து மகர ராசியில் இல்லாமல் இருந்தால் கவலையே பட தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு பார்வைகள் நன்றாக இருக்கிறது. குரு பகவான் கேதுவை பார்க்குறாரு. உங்கள் 10ல் கேதுவை பார்க்கறதுனால பயப்பட தேவையில்லை, நிம்மதியாக இருக்கலாம். வேலையில் பிரச்சனை வராது. நீங்கள் இப்போ இந்த நான் சொன்னேன்ல, முதல் 6 மாதத்தில் வேலை மாறிட்டீங்கன்னா ரெண்டாவது 6 மாதமும் கேது பகவானுக்கு குரு பார்வை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி குரு பகவான் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானை டோட்டலாக ஆஃப் பண்ணிடுறாரு. இன்னொன்று என்ன செய்கிறாருன்னா, குரு பகவான் தன்னோட 7வது பார்வையாக உங்க 12ஆம் வீட்டை பார்க்கிறார். செலவுகள் குறைச்சிருவார். இப்போ ஒரு உடம்பு சரியில்லாமல் போகுது, மருத்துவ செலவுகள் வருதுன்னாலும் உருவாக்கின குரு பகவானே அந்த மருத்துவ செலவுல கம்மி பண்ணுவார். அப்போனா என்ன ஆகாது, நோயுடைய வீரியம் அப்படிங்கிறது அதிகமாகாது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக என்ன செய்கிறாருன்னா, குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் பார்வை அப்படிங்கிறது, அதாவது 9ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பார்வை கிடைக்கிறது தாங்க பெருசு. குரு வந்து நம்ம 2ஆம் வீட்டில் இருக்கிறது கூட பெருசு கிடையாது. 2, 5, 7, 9, 11 இருந்தால் குரு பலன் சொல்கிறாங்களே, அதை விட அவர் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது பாருங்க. கலத்திரஸ்தானத்துலையும் குடும்பஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்தாருன்னா அந்த வருஷம் எந்த விதமான திருமணமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் பிடிச்ச பர்சனோட திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாரையும் திருமணம் செய்வதற்கு அமைப்பை தனுசு ராசிக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருகிறார். குருவை போல பாசிட்டிவாக செய்யறதுக்கான கடவுள் யாருமே கிடையாது. அதே நேரத்தில் சரி சார், குரு எனக்கு எப்போ ரொம்ப பாசிட்டிவாக இந்த 6ஆம் இடத்துக்கு போய் எப்போ ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த 6ஆம் வீட்டு அதிபதி யார்? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவாக உங்களுக்கு வரான்னு பார்த்தீங்க, இப்போ சுக்கிரன் வந்து மகரத்திலேயோ மீனத்திலேயோ மேஷத்திலேயோ, அப்படி இல்லைன்னா மிதுனத்திலேயோ, அப்படி இல்லைன்னா சிம்மத்திலேயோ, அப்படி இல்லைன்னா கன்னிலேயோ துலாம்லேயோ இருந்தாருன்னா அந்த மாதம் முழுவதும் சரி, அந்த ஆண்டு முழுவதும் சரி, குரு பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருப்பார். ஸோ நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இந்த ரெண்டாம் பாதி உங்களுக்கு 90% பாசிட்டிவாக இருக்குது. 90% பாசிட்டிவாக இருக்கும்போது சனி பகவான் பாசிட்டிவாக இருக்கார், ராகு பகவான் பாசிட்டிவாக இருக்கார், குரு பாசிட்டிவாக இருக்கார், கேது பாசிட்டிவாக இருக்கார், மற்ற கிரகங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. என்ன பிரச்சனை சொல்லுங்கள்? அப்போ 2024 முதல் பாதி 70, ரெண்டாம் பாதி 90% பாசிட்டிவாக இருக்குது. அப்போ சொல்லுங்கள், 2024 ராஜா நீங்கள் தானே, நான் போட்ட தலைப்பு தானே. ஆனால் நம்பிக்கையும் முயற்சியும் இறைவன் அருளால் வெற்றிகரமாக நடக்கும் தனுசு ராசினியர்களே. உங்கள் நம்பிக்கையை மட்டும் எந்த இடத்தையும் விட்டுறாதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ச்சியான ஒவ்வொரு தனுசு ராசிக்கான வீடியோ போட்டுகிட்டே இருக்க போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள். 2024 நல்லது நடக்கட்டும், புதுமை பிறக்கட்டும். வாழ்த்து.